வணக்கம். கந்தர் அனுபூதியை அற்புதமாக அருணகிரிநாதர் பாடுகிறார். அற்புத சொற்பதங்களிலே அரங்கேறிய சிறந்த நூல்தான் கந்தர் அனுபூதி. மந்திரம் போல் வேண்டுமடா சொல்லின்பம் என்கிறார் பாரதியார். இந்த பாடல் பூராவே மந்திரமான பாடல். முதல் பாடலில் என்ன சொல்கின்றார் என்றால், நெஞ்சக்கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் Shanmuga னுக்கு இயல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். விநாயகரை வணங்கி இந்த வேலவன் துதியை அதி அற்புதமாக ஆரம்பிக்கிற அருணகிரிநாதர் இந்த பாடலில் என்ன சொல்கின்றார்? நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக, கல் போன்ற மனம் உருக வேண்டும். நம்முடைய மனம் எல்லாம் கல்லேனும் ஐய ஒரு காலத்தில் உருகும், என் கல் நெஞ்சம் உருகவில்லையே என்கிறார் தாயுமானார். இன்னும் அற்புதமாக நம்ம வள்ளற் பெருமான் சொல்றார், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. ஆகவே இறைவனை வணங்கும் பொழுது ஏகாக்கிர சித்தத்தோடு ஒருமைப்பட்ட மனதோடு அவரை வணங்க வேண்டும். அதைத்தான் அருணகிரிநாதர் இதில் சொல்கின்றார். நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் Shanmuga னுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆகவே நம்ம நெஞ்சம் உருகி முருகப்பெருமானுடைய திருவடி தாமரைகளில் நம்முடைய நெஞ்சத்தை வைக்க வேண்டும். அவருக்கு வேற மலர்கள்லாம் தேவையில்லை. பல மலர்கள் அவருக்கு போட்டு மகிழலாம். தாமரை போடலாம், செம்பருத்தி போடலாம், சிகப்பு மலர்கள் எல்லாம் சிங்கார வேலவனுக்கு உகப்பு மலர்கள். ஆனால் அதை விட மிகச்சிறந்த மலர் என்ன தெரியுமா? நம்முடைய நெஞ்ச மலர். வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது. அந்த உள்ள கமலத்தை வைத்துத்தான் அருணகிரிநாதர் அற்புதமாக நமக்காக பாடி அருளியது கந்தர் அனுபூதி.